ஆதவ் அர்ஜுனா நேற்று சொல்லியிருக்காரு, 41 பேரை வந்து நாங்கள் வந்து தத்தெடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு.
முதல்ல 20 லட்சத்தை கொடுங்கடா தான் நான் சொல்லுவேன். தயவு செய்து 20 லட்சத்தை கொடு.
சார் 17ஆம் தேதி போகிறாரு சார் விஜய்.
நான் எவ்வளோ நாளுங்க இன்டெரக்டா என்ன சொல்றது, எவனாவது துண்டு போட்டு வந்தானா அவனை அடிச்சு வரட்டுங்கிறீங்க. அவனை என் பக்கத்துல ஒரு பேர் அண்டக்கூடாது, நான் வந்து போறது யாருக்கும் தெரியவே கூடாது, நான் மறைமுகமா வந்துட்டு போவேன், நான் ஊருக்குள்ள வரமாட்டேன்.
சார் இதுக்கு பனையூருக்கே கூப்பிட்டு போயிருக்கலாம் போல சார்.
அதுதாங்க முதல் ஐடியா, ஜான் கொடுத்த ஐடியா.
ஓகே,
உண்மையிலே ஜான் கொடுத்த ஐடியா அதுதான். அதனாலதான் அவன் பழி வாங்குறான். என்னை பொறுத்து ஜான் பழி வாங்குறான். இப்போ ஜான் சொன்ன முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியுமா? எல்லாரும் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுங்க. ஏன்னா ஜானுக்கு தெரியும் நம்ம தான் அதை பண்ணோங்கிறது தெரியும், நம்ம தான் அது காரணம் தெரியும். எல்லாரும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுங்க, எல்லாரும் ஊரை விட்டு ஓடுங்க, விஜய் உட்பட.
விஜய் உட்பட.
வேற எந்த ஒரு கட்சி கூட்டத்திலும் இது நடக்கவே நடக்காது. இவ்வளவு பேர் தள்ளுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கட்சி தலைவர் பார்த்தான்னா அவன் அந்த சத்தம் போடுறாங்களா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருப்பாரு, தள்ளி போங்க, எல்லாரும் கிளம்புங்க, நான் கூட்டத்தை ரத்து பண்றேன், மைக்கில் சொல்லிருப்பாரு, கூட்டத்தை ரத்து பண்றேன், கிளம்பு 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 கிளம்புன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிருந்தீங்கன்னா உண்மையான தலைவன். நீ செத்துக்கிட்டு இருக்கவனை போய் தூக்கி நீ வாட்டர் பாட்டில் அடிச்சுட்டு இருக்க, நீ என்ன தலைவன் நீ? இது வந்து ரொம்ப அபிஷியலான தகவல். விஜயோடைய ஒரு பயண செலவு எவ்வளவு தெரியுமா? ஒன் வே, அதாவது சென்னை டு திருச்சி 28,65,000 ரூபாய். 5000 கொடுக்குறேன், ஆயில் காப்பீடு கொடுக்குறேன், வேலை கொடுக்குறேன். எங்க நீ யாருப்பா நீ முதல்ல எங்க இருந்த இவ்வளவு நாள்? இவ்வளவு நாள் தலை தெரிச்சு ஓடிட்டு இன்னைக்கு நீ போக போறது இல்லை. நீங்க வந்து 14, 15, 16 நீ போலீஸ் இந்த பர்மிஷன் போலீஸ்க்கு எப்படி கொடுப்பாங்க? கொடுக்கவே முடியாதுங்க. இப்படி கொடுத்து ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு சின்ன சின்ன குட்டியா ஒரு கட்சி தலைவர் ஆரம்பிச்சுட்டு சொல்லுவான், எனக்கு இந்த இதெல்லாம் கொடு, ஊரை மொத்தமா காலி பண்ணி விடுங்க, அப்பதானே கரூர்ல வருவோம். என்ன பண்ணுவீங்க நீங்க? இதை வந்து நான் தவெக யார் வேணாலும் மறுத்து பேச சொல்லுங்க, ஆதவ அர்ஜுனா கூட மறுத்து சொல்லுங்க. நான் சொல்றேன், ஆதவ அர்ஜுனா காசு எல்லாமே. ஆதவ அர்ஜுனா என்ன சொன்னாரு? சார் 100 கோடி கொடுக்குறேன் சார். விஜய் வேண்டாம், 100 கோடி வேண்டாம், நீங்க செலவு பார்த்துக்கோங்க, ஈவெண்ட்டை நடக்கும், ஈவெண்ட் எல்லா ஈவெண்ட்டும் இனிமேல் உங்களுடைய செலவு. இப்போ கரூர் மக்களுக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுக்கலாம், ஏன் கொடுக்காம இருக்காங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், ஆதவ அர்ஜுனா வந்தாதான் பர்ஸை திறக்க முடியும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்? ஆதவ் அர்ஜுனா நேற்று சொல்லியிருக்காரு, 41 பேரை வந்து நாங்கள் வந்து தத்தெடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு.
முதல்ல 20 லட்சத்தை கொடுங்கடா தான் நான் சொல்லுவேன். தயவு செய்து 20 லட்சத்தை கொடுங்க.
சார் 17ஆம் தேதி போகிறாரு சார் விஜய்.
நான் எவ்வளோ நாளுங்க? என்ன நீங்க ஆயுத பூஜை சமயத்தில் ஒரு பதிவு வந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் நேரடியாக காசோலையாக கொடுக்கலாமா அல்லது வங்கியில் நாங்கள் மாற்றி விடலாமா என்று இது வந்துச்சு அந்த கதை.
ம்
நான் முதல்ல கேட்குறேன், நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு பணம் அனுப்பணும், நெஃப்ட் பண்ண ஆர்டிஜிஎஸ் பண்ணுறேன், லீவ் ஒரு தடையா நமக்கு?
ம் இல்லை கண்டிப்பாக.
இல்லை. இன்னொன்று அவங்க செக்கு போட்டு கொடுக்குறேன், செக்கை நீங்கள் டெபாசிட் பண்ணுறது உங்கள் விருப்பம், நீங்கள் 4ஆம் தேதி பண்ணுவீங்க, 5ஆம் தேதி பண்ணுவீங்க, என்னோட கடமை நான் 1ஆம் தேதி உங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதானே.
ம் ம் ம்
இதுக்கு எதுக்கு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை என்ன கதை வர்றீங்க நீங்கள்? சரி, விஜய் 14ஆம் தேதி எவ்வளோ நாளைக்கு இந்த கதை சொல்லிட்டு இருப்பீங்க? சரி, விஜய் 14ஆம் தேதி பிறகு பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா போலீஸ்?
இல்லை இன்னும் கொடுக்கல, மண்டபம் எதுவும் கிடைக்கல,
இன்னைக்கு போலீஸ் இதை கூட இந்த கேள்வியை கூட எப்படி இருக்குன்னா, அப்போ போலீஸ் யாராவது பார்க்குற தவெக நிர்வாகம் என்ன பண்ணுவோம் பாரு, அப்போ அவரே சொல்லிட்டாரு போலீஸை தடுக்கிறாங்க. நீங்க கேட்ட ரூல்ஸ் என்ன கேட்குறீங்க? எனக்கு கிரீன் காரிடரா?
ஊடகம் வரக்கூடாது, காரிடார்
ஜீரோ டாலரன்ஸ்.
இன்டெரக்டா என்ன சொல்றது, எவனாவது துண்டு போட்டு வந்தானா அவனை அடிச்சு வரட்டுங்கிறீங்க. அவனை என் பக்கத்தில் ஒரு பேர் அண்டக்கூடாது, நான் வந்து போகிறது யாருக்கும் தெரியவே கூடாது, நான் மறைமுகமாக வந்துட்டு போவேன், நான் ஊருக்குள்ள வரமாட்டேன்.
சார் இதுக்கு பனையூருக்கே கூட்டு போயிருக்கலாம் போல சார்.
அதுதாங்க முதல் ஐடியா, ஜான் கொடுத்த ஐடியா.
ஓகே.
உண்மையிலே ஜான் கொடுத்த ஐடியா அதுதான். அதனால தான் அவன் பழி வாங்குறான். என்னை பொறுத்து ஜான் பழி வாங்குறான். இப்போ நான் ஒழுங்கா ஒரு ஐடியா கொடுத்தேன், இது எல்லாரும் சிரிப்பாங்க, வழக்கம் போல எல்லாரும் சிரிப்பாங்க, எல்லாரும் ட்ரோல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீ ஐடியா மாத்திரியா, நான் உனக்கு எப்படி லெட்டர் எழுதி கொடுக்குறேன் பாரு.
ம். ம்.
ஏன்னா ஜானுக்கு தெரியும் இந்த கடிதம் லீக். உண்மையிலே ஜான் பழி வாங்குறாரு இந்த இடத்துல.
ஓகே.
ஜீரோ டாலரன்ஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் நார்மலாக யாரும் பயன்படுத்தவே மாட்டாங்க.
ஆமா.
போலீஸ்க்குள்ள பயன்படுத்தலாம்.
ம்.
இப்போ வந்து சீன அதிபர் வரார், what should we do, you should have zero tolerance. அது நம்ம காவல்துறைக்குள்ள என்எஸ்ஜிக்குள்ளெல்லாம் பேசுவாங்க, அது பேசுவாங்க, சிஆர்பிஎஃப்குள்ள பேசலாம்.
ரொம்ப டெக்னிக்கலான ரொம்ப ம்.
நீ காவல்துறைக்கு எழுதுற கடிதம் எதுக்கே நீ ஜீரோ டாலரன்ஸ் எழுதுற? என்னையா நீ யாருப்பா நீ? இன்னொன்னு சொல்லவா, அவன் யார் தெரியுமா, அவன் ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட கேட்டிருப்பான், சார் ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க சார். ஏன்னா அவனுக்கு சுயறிவே கிடையாது.
ஓகே.
அவர் வந்து போட்டு தள்ளிட்டார். அவர் வந்து ஓகே ரைட் இதான் நல்லா டைம்னு சொல்லிட்டு அவர் காலி பண்ணிட்டாரு. ஜான் வந்து பழி வாங்குறான். விஜய் வந்து நீ இந்த மாதிரி சொல்லி உன்னை ஒட்டுமொத்தமாக அந்நியப்படுத்துறேன் பாருங்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டார் ஜான். அதுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், அந்த 41 பேர் மேலே வந்து நாங்கள் வந்து தத்தெடுக்க போகிறோம். அது இல்லாமல் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு உங்களுக்கு மாதம் மாதம் 5000 கொடுத்து ஆயில் காப்பீடு தரப்படுறோம். அந்த மக்கள் மீது விஜய்க்கு அக்கறை இருக்குது.
எங்க அக்கறை இருக்குன்னா முதல்ல எப்படிங்க நீங்கள் ஓடி வருவீங்க? உண்மையிலே அக்கறை இருக்குன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அன்னைக்கு கூட பேனிக் ஆகிட்டோம், நாங்கள் வந்து எல்லாரும் கிளம்பு ஜான் இந்த முதல்ல ஓடுனா ஓடிட்டேன், எல்லாரும் பேனிக் மோடுக்கு போயிட்டோம். நீங்கள் மூணாவது நாள் போட்ட வீடியோவும் ரொம்ப கேவலமான வீடியோங்க. 30ஆம் தேதி போட்ட வீடியோ அதை விட ரொம்ப அபத்தமான வீடியோ. நீங்கள் எழுதுன ட்வீட்டு அதை விட மோசமான ட்வீட்டு. இன்னைக்கு வரைக்கும் உங்களை போகிறதுக்கு எது தடுக்குது? எதுவுமே தடுக்கலையே.
இல்லை, நாங்கள் அந்த பார்டரில் தான் நின்றுட்டு இருந்தோம், காவல்துறை தான் எங்களை போங்கன்னு சொல்லிட்டாங்க.
அது என்ன பாகிஸ்தான் பார்டரா?
அதை ஒருத்தர் சொல்லுவாங்க, கரூர் பார்டரில் தான் நின்றுட்டு இருந்தோம்.
எனக்கு புரியவே இல்லை. கரூர் பார்டர் எங்கே நின்னாங்க? எங்க நீங்கள் சம்பவம் நடந்து வெளியே கொஞ்சம் மக்கள் ரிலீஃப் ஆனது இன்னும் ஒரு 8:15 இருக்குமா?
ம்.
விஜய் எத்தனை மணிக்கு ஏர்போர்ட்டில் இருந்தார்? திருச்சி ஏர்போர்ட்டில். அப்போ எவ்வளோ தலைதறிக்க ஓடி இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் டைம் தெரியும்.
ஓகே.
9:30 மணி 9:45க்கு ரிப்போர்ட்டர்ஸ்க்கு சார் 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 நில்லுங்க சார், சார் 31 ஊர், அப்போ 31 ஊர் போயிடுச்சு சார், என்ன சார் அப்படி போறீங்க?
ம். ஆமாம்,
ஒரு ஆதங்கத்தில் ஏதோ ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரா இல்லையா?
கேட்குறாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கேட்பாங்க.
கேட்குறாரா இல்லையா? அது தலைதறிக்கு எங்க கரூர் பார்டரில் எவ்வளோ நிமிஷம் நின்னார் விஜய்? எத்தனை மணி நேரம் நின்னார்? இல்லை புஸ்ஸி ஆனந்த் எங்கே எத்தனை மணி நேரம் நின்னார்? ஆதவர்ஜுனா எத்தனை பேர் நின்னார்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை விடுறானுங்க. ஒருத்தர் கதை விடுறான் உட்காந்துக்கிட்டு ஒரு சேனலில். அவங்க வந்து விஜய் அமிச்சிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் பார்த்த மாதிரி ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம். சாப்பிட்ட பிறகு அவங்க கேட்குறாங்களா, நாங்கள் இப்போ போகலாங்களா? நான் சொல்கிறேன், 40 பேர் செத்து போயிட்டா நீ உட்காந்து சாப்பிடுவியா முதல்ல? அவன் லாஜிக்காக கதை சொல்கிறவன் கூட ஒரு ஸ்கிரிப்டை கூட ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறான். ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருக்கான், ரொம்ப பாப்புலரான ஒரு யூடியூபர் பேசிட்டு இருக்காரு அவர்.
ம்.
நீங்கள் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா. அதற்கு பிறகு அவங்க திரும்ப காவல்துறையிட்ட கேட்குறாங்க, இல்லை வர வேணாம் அப்படின்னு அவங்க ஸ்டாப் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்தமே கரூரில் தான் இருந்திருக்கு. அவன் தலை தெரிச்சு ஓடிட்டான். ஜான் சொன்ன முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியுமா? எல்லாரும் ஃபோன் ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா ஜானுக்கு தெரியும் நம்ம தான் அதை பண்ணோங்கிறது தெரியும், நம்ம தான் அது காரணம்னு தெரியும். எல்லாரும் ஸ்டாப் பண்ணுங்க, எல்லாரும் ஊரை விட்டு ஓடுங்க, விஜய் உட்பட எல்லாரும் ஊரை விட்டு ஓடுங்க.
விஜய் உட்பட. ம்.
ஏங்க நீங்கள் தப்பே நம்ம செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏங்க ஓடணும்? நான் தப்புன்னு சொல்கிறது நேரடியாக, நான் இப்போ சொல்கிறேன், நேரடியாக இந்த இறப்புகளுக்கு விஜய் காரணமாக இல்லை.
ஓகே.
உங்களோட பொலிட்டிக்கல் மிஸ்மேனேஜ்மெண்ட், உங்களோட அலட்சியமான தன்மை, உங்களோட மனித தன்மையற்ற தன்மை, மனிதாபிமானமே இல்லாத ஒன்று, அதெல்லாம் தான் ஒட்டுமொத்தமாக காரணம். பொலிட்டிக்கல் இன்எக்ஸ்பீரியன்ஸும் அந்த இடத்துல நீங்கள் வேறு எந்த ஒரு கட்சி கூட்டத்திலும் இது நடக்கவே நடக்காது.
ம்.
இவ்வளோ பேர் தள்ளுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கட்சி தலைவர் பார்த்தான்னா அவன் அந்த சத்தம் போடுறாங்களா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாரு, தண்ணி கேட்டான் இல்லையா, தள்ளி போங்க எல்லாரும் கிளம்புங்க, நான் கூட ரத்து பண்றேன், மைக்கில் சொல்லியிருப்பார், கூட ரத்து பண்றேன், கிளம்பு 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 கிளம்புன்னு சொல்லியிருக்கு. அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உண்மையான தலைவன். நீ சத்துக்கிட்டு இருக்கவனை போய் தூக்கி நீ வாட்டர் பாட்டில் அடிச்சுட்டு இருக்க, நீ என்ன தலைவன், நீ எப்படி உன்னால முடியுது? கீழே வந்து அண்ணா அண்ணா அண்ணான்னு ஒருத்தர் அவர் செருப்படுத்தி வீசுறாருன்னா அவரோட அப்பயாவது பார்க்க அவனை அப்படியாவது இந்த பக்கம் திசை பண்ணி வாங்க வேலை பார்க்குறாங்க. எல்லாரும் அவ்வளோ கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உன்னோட செக்யூரிட்டி சொன்ன பிறகும் ஆதவர்ஜுனா சொன்ன பிறகும் நான் அந்த பாட்டில் 10 ரூபா பாட்டில் பாட்டு பாடுவேன், செந்தில் பாலாஜி பற்றி குறை சொல்லுவேன், இதான் எனக்கு சரியான தருணம்னு பேசுனீங்கன்னா நீ என்ன மாதிரியான தலைவன், உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்ன பொலிட்டிக்கலி என்ன பண்ணுற அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்போ நீ நிற்க வேண்டிய இடத்துல அதற்கு பிறகு நின்னியா நிற்கல, ஓடுற. ஏன்னா உனக்கு உன்னோட ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டான், ஓடுங்க சார்னா ஓடிட்டேன். ஏன் ஓடுனீங்க? ஏன்னா உங்கள் எல்லோருக்குமே தெரியும் நாம் தான் இதற்கு முழு முதற் காரணங்கிறது தெரியும். அதற்கு பிறகு மக்களே வந்து ஒரு 3 நாளுக்கு பார்க்குறாங்க, அவங்கள என்ன பேசுகிறாங்க, விஜய் அண்ணா இது காரணம் இல்லை. கரூர் மக்கள் பேசுனாங்க, விஜய் அண்ணா இது காரணம் இல்லை, கவர்மெண்ட்டும் காரணம் இல்லை, இது நாங்கள் செஞ்ச தப்பு, ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, நாங்கள் போயிருக்கக்கூடாது, எங்கள் குழந்தை குட்டியை தூக்கி போயிருக்கோம், நாங்கள் சேஃபாக இருக்கும்னு நினச்சோம், நாங்கள் கடை பக்கத்தில் இருந்தோம், மரக்கிளையிலேருந்து உடச்சிட்டு வெளியே பேர் விழுவாங்கன்னு தெரியாது, ஜென்ரேட்டர் அப்படி ஆஃப் ஆகும்னு தெரியாது, எங்களுடைய தவறு. இதெல்லாம் பார்த்த பிறகு 3 நாள் கழிச்சு ஓகே சார் நமக்கு ரொம்ப பாதகமாக இல்லை சார், வீடியோ போடுவோம் சார். இந்த வீடியோ மோசமான கேவலமான வீடியோ போடுறீங்க, அது பேக் ஃபயர் ஆன பிறகு நம்ம என்ன பண்ணுறது, திரும்ப ஃபோனை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வழக்கு போயிருக்கோம் சார், ஆனால் வழக்கு உடனே லிஸ்ட் ஆகலை, திங்கக்கிழமை லிஸ்ட் ஆகலை, அப்போ நம்ம மறுபடியும் பேனிக் மோட்லேயே இருப்போம், நம்ம எல்லாத்தையும் ஃபோனை ஸ்டாப் பண்ணி எல்லாருமே இருப்போம். எங்க செய்தி தொடர்பாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள், ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியை எப்படிங்க தலைமறைவாக முடியும்?
ம்
நீங்கள் உண்மையிலேயே வந்து எந்த தவறும் செய்யாதவர்களாக இருந்தால் நீங்கள் ப்ரெஸ் அட்லீஸ்ட் நீங்கள் சந்திக்காட்டியும் கட்சி சார்பாக ஒருத்தரை வச்சு நீங்கள் சந்திக்க வச்சு ஒட்டுமொத்த ஆதவர்ஜுனாவே கூட நாங்கள் சந்திக்கிறோம், நாங்கள் எந்த தவறு நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், நாங்கள் எந்த தவறும் செய்யலைங்க, நாங்கள் கண்டிப்பாக வருவோம். ஆனால் நீ எப்போ வந்து ஏர்போர்ட்லேருந்து வர்றியோ அப்போ நீ வந்து ஆதவர்ஜுனா உண்மையிலே நான் கூட ஆதவர்ஜுனா முதல் முதல்ல கட்சிக்கு வரும்பொழுது பரவாயில்ல, ஆதவர்ஜுனா வந்து ஏதாவது மாறும் போல இருக்குது, ஏன்னா அந்த நேரம் தான் ஜான் ஆரோக்கியசாமியோட ஆடியோலாம் ரிலீஸ் ஆகுது, ஸோ இதெல்லாம் மாறும் போல இருக்குன்னு நினச்சானா எல்லாத்த விட மூத்த தற்கொலை நான் தாண்டா அப்படிங்கிற அளவுக்கு ஆதவர்ஜுனா இருக்காப்புல.
ம்
வாயில வந்ததெல்லாம் பேச்சு பொய், இப்போ வாயை திறந்தாலே பொய். நீங்கள் மைக்கில் கேட்குற என்ன சார் 16 நாங்கள் துக்கம் அனுசரிப்போம், எங்கே போய் டெல்லியில் பேஸ்கெட் பால் விளையாண்டு துக்கம் அனுசரிக்கிறியா நீ? இல்லை டெஹ்ராடூனில் போய் ஜாலியாக இருந்து துக்கம் அனுசரிக்கிறியா? எவ்வளவு கதைகள், நாங்கள் எல்லாவற்றையும் வெளியே கொண்டு வருவோம். அப்போ எதுக்கு நீ ஜென்சி அந்த அந்த பதிவு போட்டு எதுக்கு நீ தெரிச்சு ஓடுற, எதுக்கு டெலிட் பண்ணிட்டு ஓடுற? அவ்வளோ தைரியசாலி தானே நீ, வீரம் தானே நீ, எதுக்கு ஓடுற? இருக்கிறதுலே நம்பர் 1 தற்கொலையாக ஆதவர்ஜுனா. இல்லை ஆதவர்ஜுனாக்கு மோட்டிவ் இருக்கான்னு தெரியல, எப்படியாவது பாஜக பக்கம் கொண்டு வரது தான் நான் ஒரு ஸ்லீப்பர் செல்லாக வேலை பார்த்தேன், இன்னைக்கு சக்ஸஸ் பிளான் சக்ஸஸ்ன்னு சொல்கிறாருங்கிறது தெரியல, ஏதோ ஒன்று.
ம் ஓகே
நீ ஆதவர்ஜுனா இவ்வளவு மோசமாக வாயை திறந்தாலே போய் பேசி கொண்டிருக்கின்ற ஒரு ஆளை வச்சுக்கிட்டு.
சார், அவர் வந்து சொல்லியிருக்காரு சார், 5வது நாள் சம்பவம் நடந்த 5வது நாளே விஜய் வந்து இதெல்லாம் எங்ககிட்ட சொன்னார், அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணலாம், அவங்கள எப்படியாவது தத்து எடுத்துடலாமா, அவங்கள நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு விஜயோட தான் இருந்தான்னு சொல்கிறாங்க சார்.
ம் ம் சஞ்சாரால் இவர் எங்கே இருந்தாரா? எங்கே இருந்தார் அவர்?
ம்
ஏங்க விஜய் வீட்டுக்கு வாசல்லையே எப்போ பார்த்தாலும் கேமரா இருக்கு.
கேமரா இருக்கு சார், அவரோட ஃபோனில் கூட சொல்லியிருக்கலாம் சார்.
விஜய் இன்ற பணவரிடம் பழைய விஜய் ஃபோன் பண்ணாதான் ஆதவ் அர்ஜுனா ஃபோன் ட்ராக் ஆடுன்னு பேச மாட்டேன். ஏன் நீ ஒட்டுமொத்தமே, அதாவதுங்க ஜானோட இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாரும் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு எனக்கு உங்களோட பர்சனல் நம்பர் கொடுங்க, நான் மட்டும் தான் உங்களோட கான்டாக்ட் பண்ணுவேன், விஜய் சார் கூட யாரும் பேசக்கூடாது.
ஓகே. ம்.
விஜய் பாவங்க, அவர் வந்து போர் அடிச்சு உட்காந்துட்டு இருக்காரு, என்ன பண்றது தெரியாம தலை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நான் என்ன பண்றது இப்போ? என்ன ஜான் பேசலாம்னா ஜான் இல்லை, புஸ்ஸிகிட்ட பேசலாம்னா புஸ்ஸியில் ஓடி போயிட்டார். அதனால தான் சொல்ல கட்டி பிடிச்சி அழுதுருப்பாங்க, ஐயா உங்களை பார்த்து 16 நாள் ஆச்சியா, வாங்க யாரும் கட்டி பிடிச்சி அழுவோன்னு அழுதுருப்பாங்க.
ஓகே.
அதனால அவங்க யாரோடவே கான்டாக்ட்ல யாரோட டச்சில் இல்லைங்க. நீங்க சொல்றேன், அதான் சொல்றேன், அதை பொறுத்துனா வாயை திறந்தாலே நாங்கள் இந்த குடும்பத்தை காப்பாற்ற போகிறோம். இந்த குடும்பத்தை நீ நிற்க வேண்டிய நேரத்திலே நிற்கல, குறைந்தபட்சம் நீ செய்திருக்க வேண்டிய இறுதி மரியாதை செய்யலை, ஒரு மாலை போடலை நீங்கள் யாருக்கும்.
Okay.
நீ வந்து வாழ்க்கை ஃபுல்லாக நிற்க போறியா? என்ன கதை சொல்கிற நீ? 5000 கொடுக்குறேன், ஆயில் காப்பீடு கொடுக்குறேன், வேலை கொடுக்குறேன், எங்கே நீ யாருப்பா நீ முதல்ல? எங்கே இருந்த இவ்வளோ நாள்? இவ்வளோ நாள் தலை தெரிச்சு ஓடிட்டு இன்னைக்கு நீ போக போகிறது இல்லை. நீங்கள் வந்து 14 15 16 நீ போலீஸ் இந்த பர்மிஷன் போலீஸ்க்கு எப்படி கொடுப்பாங்க? கொடுக்கவே முடியாதுங்க. இப்படி கொடுத்து ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு சின்ன சின்ன குட்டியாக ஒரு கட்சி தலைவர் ஆரம்பிச்சுட்டு சொல்லுவான், எனக்கு இந்த இதெல்லாம் கொடு, ஊரை மொத்தமாக காலி பண்ணி விடுங்க, அப்போதானே கரூருக்குள்ள வருவேன். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன் இவன் கோமாளி, இவன் இந்த கோமாளிகளுக்காக எல்லாரும் அப்படி கோமாளியாக மாற முடியுமா? அதெல்லாம் வந்து காவல்துறை இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ எப்படி கோர்ட்டுக்கு போகணும், அடுத்து கோர்ட்டில் உனக்கு காரி துப்பும், கண்டிப்பாக சென்னை உயர்நீதிமன்றமோ இல்லை வந்து மதுரை உயர்நீதிமன்றமோ காரி துப்பும்.
Okay.
அதற்கு பிறகு ஓகே நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், நான் கொஞ்சம் போயிட்டு வரேன்னு சொல்லி சொல்லுவார். நான் இன்னொரு ஒரு தகவல் சொல்லவா?
Okay.
நீங்கள் நம்ம எல்லாரும் அந்த இடத்துல பார்த்தோம், நீங்கள் வந்து எவ்வளோ பாட்டிலாம் கொடுத்தாருன்னு. விஜயுடைய இது வந்து ரொம்ப அஃபிஷியலான தகவல். விஜயுடைய ஒரு பயண செலவு எவ்வளோ தெரியுமா? ஒன் வே திருச்சி டு, அதாவது சென்னை டு திருச்சி இந்த ஃப்ளைட்டை போகிறாரு, எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒன் வே
ஸோ சார்ட்டர்ட் ஃப்ளைட்னா கண்டிப்பாக ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் இருக்கலாம்.
28,65,000 ரூபாய் One way Chennai to Trichy.
ஓ.
Vijay ஒரு தடவை அந்த சர்வீஸ் ஏஜென்ட் சொல்றது 28,65,000 ரூபாய். ரெண்டு வே வரணும்னா 60 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட. நமக்கு அந்த பஸ்ஸு சேலம் பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம். அப்போது ஒரு ட்ரிப்புக்கு நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 75 லட்ச ரூபா யூஸ் பண்ணுறீங்க, கரெக்டாக? அப்போ நீங்கள் இந்த 75 லட்ச ரூபாயில் நீங்கள் கூட்டம் போடுற இடத்துல உங்களோட மாவட்ட செயலாளருக்கோ இல்லை மற்ற செயலாளர்களுக்கோ எவ்வளோ காசு கொடுத்துருக்கீங்க?
ம்.
எத்தனை தண்ணி பாட்டில் வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கீங்க? எத்தனை சாப்பாடு பாட்டில் வாங்கி கொடுத்துருக்கீங்க? எத்தனை ஜூஸ் பாட்டில் வாங்கி கொடுத்துருக்கீங்க? நான் விஜய்கிட்ட கேட்குறேன், உன்னோட உயிர் எவ்வளவு பாதுகாப்பு?
ஓகே.
உயிர் கூட இல்லைங்க இது. மக்கள் பக்கத்தில் நான் போக மாட்டேன். நான் என்னால் வந்து பிஸ்னஸ் கிளாஸில் கூட ட்ராவல் பண்ண முடியாது, எனக்கு அலர்ஜி.
ம்.
மக்களோட ட்ராவல் பண்ணால் எனக்கு அலர்ஜி, மக்கள் வந்து என்னை சூழ்ந்துருவாங்க, எனக்கு உயிர் பயம் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள், உன்னால் இறந்து போன மக்களுக்கு நீ என்ன இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்னு நான் கேட்குறேன். ஒரு ட்ரிப்புக்கு 75 லட்ச ரூபா செலவு பண்ண முடிந்த ஒன்னால் ஒரு 20 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு நீ எத்தனை நாள் ஆக்குவேன்னு நான் கேட்குறேன். என் விஜய் வந்தால் தான் அந்த காசு எடுத்து கொடுக்க முடியுமா? நான் சொல்லவா, விஜய் காசே கொடுக்க போகிறதில்ல, ஆதவ் அர்ஜுனா காசு அது. ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு என்னப்பா அவன் பாக்கெட்டை நீ எடுத்து காமிக்கிறியா, எப்படிப்பா பண்ணலாம், ஏன்னா ஓ அக்கௌண்ட்ல தான் போக போகுது சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவார். விஜய் ஒரு பைசா கூட விஜய்க்கு வந்துங்க மனிதாபிமானமும் கிடையாது, மக்களுக்கு உதவும் தன்மையும் கிடையாது. ஒரு ரூபா கூட போனால் ஐயோ ஒரு ரூபா போயிருச்சு, ஒரு ரூபா போயிருச்சு, ஒரு ரூபா போயிருச்சுன்னு நினைக்கக்கூடியவங்க.
சார் ஆனால் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலங்களே சார்.
சரிங்க, நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக பேசுவோம். நான் சொல்கிறேன், நீங்கள் விக்கிரவாண்டி மாநாடு கல்விக்காக அவர் கொடுத்த விருது, இது ரெண்டு ஈவெண்ட்டை தாண்டி இதுவரை விஜய் அவர்கள் தன்னுடைய சொந்த காசில் என்ன செலவு செய்தார்?
ம். ஓகே. ம்.
இதை வந்து நான் தவெக யார் வேணாலும் மறுத்து பேச சொல்லுங்க. ஆதவ் அர்ஜுனா கூட மறுத்து சொல்லுங்க. நான் சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா காசு எல்லாமே. ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னாரு? சார் 100 கோடி கொடுக்குறேன் சார். விஜய் வேண்டாம், 100 கோடி வேண்டாம், நீங்கள் செலவு பார்த்துக்கோங்க, ஈவெண்ட்டை நடக்கும், ஈவெண்ட் எல்லா ஈவெண்ட்டும் இனிமேல் உங்களுடைய செலவு. இப்போ கரூர் மக்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுக்கலான்னு ஏன் கொடுக்காம இருக்காங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், ஆதவ் அர்ஜுனா வந்தாதான் பர்ஸை திறக்க முடியும், அவர் வந்து திறந்தாதான் காசு எடுத்து கொடுக்க முடியும், அதுதான் காரணம்.
இல்லை, அந்த நிவாரண நிதி கூட ஆதவ அர்ஜுனா தரணுமா?
எல்லாமே தாங்க, எல்லாமே தாங்க, எல்லாமே தான். ஏங்க நீ மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினா புஸ்ஸி ஆனந்த் கேட்டா, ஏய் உன்னை மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்கேன், இதோட காசு கேட்பியா, நீ முடிஞ்சா எனக்கு ஒரு 5 லட்சம் போட்டு விடுன்னு தான் சொல்றாரு புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
சார் ஆதவ் சார் என்ன சார் அவர் தலைவர் அப்படி பேசிட்டு இருக்காரு, நீங்க தான் பார்த்து கொடுங்க சார், கொடுக்குறார். நான் சொல்றேன், சேலத்தில் அந்த கொள்கை விளக்க கூட்டம் ஒன்று போட்டாங்க இல்லையா, ஆதவ் அர்ஜுனா கொடுத்தார், எனக்கு தெரியும்.
ம்.
வேற யாரும் கொடுக்கல, புஸ்ஸி ஆனந்த் கொடுக்கல, விஜய் கொடுக்கல, விஜய் ஒரு பைசா கொடுக்கல. அவர் அப்புறம் பக்கத்தில் இருக்க மாவட்ட செயலர்கள், பக்கத்தில் இருக்க ஒன்றிய செயலர்கள் கீழே அவன்கிட்ட காசு எடுத்து காசு எடுத்து அந்த மாவட்ட செயலர் அந்த கூட்டத்தை நடத்துறாரு. அப்படிதான் நடக்குது. விஜய் வந்து ஒரு ரூபா கூட பாக்கெட்ல இருந்து எடுக்க மாட்டார்.
ம்.
தேர்தலுக்கும் சேர்த்தான் நான் சொல்றேன். இது விஜய்க்கு இன்னொரு விதத்தில் இப்போ என்டிஏ குள்ள போயிட்டா விஜய்க்கு ஒரு விதத்தில் என்ன யோசிப்பார், அப்பா எல்லாமே மோடி பார்த்துக்கார், எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான், நமக்கு எந்த காசு செலவும் இல்லை.
ஓகே. ம்.
எத்தனை சீட் நிற்க போறீங்க, 40 சீட்டா, ஓகே 40 சீட்டுக்கும் மேலே இருந்து ஒருத்தன் இறக்கிடுவான், நமக்கு பிரச்சனையே இல்லைன்னு தான் அவர் யோசிப்பார். அவர் செலவு செய்வது ரெடியாகவே இல்லை.
ஓகே.
அது மக்களுக்கான நிவாரணமாக இருக்கலாம், கட்சிக்காரர்களுக்கு செலவு செய்வதாக இருக்கலாம், எதற்கும் அவரும் தயாராக இல்லை, புஸ்ஸி ஆனந்தும் தயாராக இல்லை.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் ஃபினான்ஷியலாக இந்த கட்சி ஓடுதுன்னா ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான் காரணம்.
ஓகே சார், 41 பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல வந்து மயக்கம் போட்டெல்லாம் விழுந்திருக்காங்க. விஜய் அப்போல்லாம் வந்து ஒரு சுதாரிச்சிருக்க மாட்டாரா? ஒருவேளை கூட்டம் நெருக்கல் நடந்தா ஏதாவது உயிர் போகுமா?
இல்லைங்க, அவருக்கு அது தெரியாத மாதிரில சொல்றாரு. அந்த வீடியோல என்ன சொல்றாரு, நாங்க எவ்வளோ ஊருக்கு போனோம், எங்கேயுமே நடக்காத ஒன்று கரூர்ல நடந்துச்சு.
ம்.
அப்போ நீ வந்து விக்கிரவாண்டியில் மயக்கம் போட்ட 444 பேர், மதுரையில் நடந்த நூற்றுக்கணக்கான பேர், திருச்சியில் மயக்கம் போட்ட நூற்றுக்கணக்கான பேர், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், நாமக்கல் வரைக்கும் மயக்கம் போட்டவங்கலாம் உன் கண்ணுக்கே தெரியலையா? அப்போ நியூஸ் சேனல்ஸில் போட்டுகிட்டே தானே இருக்காங்க.
ஓகே. எல்லா இடத்துலையுமே நடந்தது.
எல்லா எந்த இடத்துலங்க மயக்கம் போடாமல் இது வரைக்கும் நடந்திருக்கு? நீங்கள் என்ன ஒரு சிக்கல்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நார்மலைஸ் பண்ணிட்டாங்க.
ம். மயக்கம் போட்டு மக்கள் விழதான் நார்மலைஸ் பண்ணிட்டாங்க.
விழுவா அவ்வளோதானே. மயக்கம் விஜய் கூட்டம் மயக்கம் போடாமல் என்ன மயக்கம் போட தான் செய்வ நீ, மயக்கம் போட தண்ணி தெளிச்சுட்டு ஓடியா வீட்டுக்கு, அவ்வளோதான்.
ம்.
ஏங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க, வேற ஒரு கட்சி கூட்டம் நடக்குது, திமுக பாஜக கூட்டமே வச்சுக்கலாமே, பாஜக மேலே நமக்குலாம் வெறுப்பு இருக்கு, இல்லை திமுக மேலே நமக்கு வெறுப்பு இருக்கு. பாஜக கூட்டத்தில் 50 பேர் மயக்கம் அடைந்து விழுந்தார்கள், எவ்வளோ பெரிய நியூஸாக இருக்கும், எவ்வளோ பெரிய விவாதமாக இருக்கும்.
ம். ஆமாம்,
ஏன் விஜய் கூட்டத்தில் செய்திகளாக கூட வெளியே வரல? நான் இதை பிரேக் பண்ணுற வரைக்கும் 444 பேர் மயக்கம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் ஏன்ட்ட கூப்பிட்டு சொன்னது, புஸ்ஸி ஆனந்த் பனையூரில் 444 பேர் விக்கிரவாண்டியில் மயக்கம் போட்டாங்க, கடவுள் செயலால் இவர்கள் எல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள் சொன்னது.
444 பேர்.
கடவுள் செயல் தான் இந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்தணும்.
இதில் ஒன்று போயிருந்தா கூட எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும். ஆனால் இத்தனைக்கும் ஆக்சிடென்ட்ல 6 பேர் இறந்து போனாங்க.
ஆமாம்.
ட்ரெயினில் குதிச்சு ஒரு பையன் இறந்து போனால், ஆக்சிடென்ட்டில் வர வழியில் 2 பேர் சுமோவில் ஜீப்பில் இறந்து போனாங்க. டூ வீலரில் பேனாம்பேட்டையில் ஒரு பையன், விக்கிரவாண்டி மாநாட்டு வாசலில் ஒரு பையன் இப்படி இறந்து போனாங்க. அவங்களுக்கு இரங்கல் கூட ரொம்ப லேட்டாக தான் தெரிவிச்சாங்க. நிவாரண உதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதோ கதை சொன்னாங்க, அதெல்லாம் கூட நடக்கலை. ஏதோ ஆள் பார்த்து கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த கட்சி பொதுவாகவே செயல்பட்டு இருக்கு. அவர்கள் வந்து பெரிய அளவில் நாங்கள் மனிதாபிமானத்தோட ஓகே 440 பேர் இதில் வந்து கற்றுக்கொண்ட பாடம் என்ன, அதை கேள்வி தான் நான் கேட்டேன். 440 மயக்கம் போட்டீங்க, நானும் பார்த்தேன். நான் எனக்கு நம்பர் சரி, நீங்கள் நம்பர் சொல்லி எனக்கு இப்போ தான் தெரியும். என் கண்ணுக்கு முன்னாடி தண்ணி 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 எல்லாம் துடிச்சான். எனக்கு மனிதாபிமானம் இருக்குது, நான் ஒரு மனுஷன் முதல்ல, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் நான் பண்ணேன். அதுக்கு என்ன பண்ணுறது, மயக்கம் போட்டால் மயக்கம் போட தான் செய்வாங்க, இதுதான் அவங்க சொல்கிறது.
ம்.
ஏங்க, யார் ஷோல 5 பேர் இறந்து போயிட்டாங்க, திமுக செய்த மிகப்பெரிய ஒரு இழிவான காரியம் அது, திமுக இப்படி பண்ணிட்டாங்களே, மக்களை விட்டுட்டாங்களே நான் கதறினேன். ஜானகி என்ன சொன்னார், 5 பேர் தானே பிரதர், எதுக்கு பிரதர் ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்டார். அதுதாங்க அந்த கட்சி. அவங்களுக்கு வந்து சுத்தமாக மனிதாபிமானம்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அவங்க தொடர்ச்சியாக இப்படி தான் இருப்பாங்க, அது என்றைக்குமே வராது.
ஓகே சார், இப்படியே போனாங்கன்னா தாவேக்காவுடைய ஃப்யூச்சர் என்னவா இருக்கும் சார்?
இல்லைங்க, இப்போ அதான் சொல்கிறேன் இல்லையா, இந்த சிபிஐ வழக்கில் நான் மறுபடியும் சொல்கிறேன், விஜய்க்கு பிடித்திருந்தாலும் பிடிக்காவிட்டாலும் அவர் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். அவர் வாழ்ந்து தான் ஆகணும்.
Okay okay
அந்த பொண்ணாக டைவர்ஸ் பண்ணுற வரைக்கும் அந்த பொண்ணோட வாழ்ந்து தான் ஆகணும். அரசியல் ரீதியாக, சினிமா ரீதியாகவும் இது பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஓகே
வேறு வழி இல்லை. விஜய் வந்து என்டிஏக்குள்ளே தான் போனார்னா, என்டிஏ இந்த காம்பினேஷன் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகி அதில் அன்புமணி ராமதாஸ் வராரு, மற்றவர்களும் வரார்கள் என்றால் பெரிய டஃப் ஃபைட்டை கொடுக்கலாம்.
ஓகே
திமுக பெரிய டஃப் ஃபைட்டாக மாறலாம். சில இடங்களில் அவங்க வந்து மேபி ஒரு ஜெயிக்க கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் விஜயோட பொலிட்டிக்கல் கேரியர் எண்ட் ஆகிடும். ஏன்னா கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டோம். தமிழக மக்களுக்கு கடுமையான வெறுப்பு இருக்கின்ற பாஜகவோட நீங்கள் கூட்டணி வச்சிங்கனாலே உங்களோட பொலிட்டிக்கல் கேரியர் எண்ட் ஆகிடும். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கப்பா, பல கட்சிகள் வந்து என்டிஏ கூட மேலே தான் போனாங்க, நீ ஆரம்பிச்சோடனே உள்ளே போகிற ஒரு சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்க அப்படிங்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் கேரியர் எண்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் யோசிச்சு விஜய் அவர்கள் அதான் சொல்கிறேன், வெளியே வரலாம் அப்படின்னு நினச்சா கூட வெளியே அந்த பொண்டாட்டி வெளியே விடாது. அதுதான் சிக்கல் இங்கே.
ஓகே. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.